ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் பார்க்க போகிறோம். வாங்க நேற்றோட கன்டினியூஷனில் பார்க்கலாம். கொஷின் நம்பர் 51, நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புணரின் நீங்கின் அதனை பிற இதில் பயின்று வரும் அணி என்னன்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பிரிது மொழிதல் அணி. அடுத்து 52வது கொஷின், அம்மானை என்பது டேஸ் விளையாடும் விளையாட்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பெண்கள். அடுத்து 53வது கொஸ்டின், தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வே ராமலிங்கனார். அடுத்து 54வது கொஸ்டின், களி இன்ப நல்வாழ்வு கொண்டு கன்னித் தமிழுக்கு ஆற்றுக தொண்டு என்று பாடியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கோ ஆ அப்துல் லாத்திப். அடுத்து 55வது கொஸ்டின், காந்தியடிகளை அரை நிர்வாண பக்ரி என்று ஏளனம் செய்தவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சர்ச்சில். அடுத்து 56வது கொஸ்டின், பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி உடுமலை நாராயண கவி. இந்த கொஷின் வந்துட்டு லாஸ்ட் குரூப் 4லேயும் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸை நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து 57வது கொஷின், ஆர்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கம் உடைமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அறவுரைக்கோவை. அடுத்து 58வது கொஷின், ஐவர் கடமையை உணர்த்தும் நூல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ புறநானூறு. அடுத்து 59வது கொஸ்டின், தாயுமானவரின் மனைவி பெயர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மட்டுவார் குழலி. அடுத்து 60வது கொஸ்டின், பிரபந்தம் என்பதன் பொருள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நன்கு கட்டப்பட்டது. அடுத்து 61வது கொஸ்டின், கீழ் ஜாதி மேல் ஜாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை என்று கூறியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பெரியார். அடுத்து 62வது கொஸ்டின், அவள் எதிர்ச்சொல். விடை அவள்னா அதனோட மீனிங் வந்துட்டு பள்ளம், எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்குறாங்க. அதனோட பள்ளத்துக்கு ஆப்போசிட் மேடு, ஆப்ஷன் பி மேடு. அடுத்து 63வது கொஸ்டின், பொறுத்துக. ஒப்புரவு. ஒப்புரவுனா உதவுதல். செகண்ட் வந்துட்டு சால்பு, சான்றாண்மை, மாற்றார், பகைவர், கட்டளை, உரைகள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 2 1 4 3. 64வது கொஸ்டின், சரஸ்வதி பண்டாரம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் சி புத்தக சாலை. அடுத்து 65வது கொஸ்டின், 17 சரியான தமிழ் எண்ணை எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி க ஏ.
அடுத்து 66வது கொஸ்டின், நாலடியார் நூலின் ஆசிரியர்? ஆப்ஷன் சி விளம்பி நாகனார். இந்த கொஸ்டினும் வந்துட்டு நம்ம குரூப் 4ல் ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. அடுத்து 67வது கொஸ்டின், சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுத்து முழங்க வேண்டும் என்ற பாடல் வரிகளை இயற்றிய கவிஞர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கவிமணி. அடுத்து 68வது கொஸ்டின், பழங்கால பண்பாட்டின் எச்சம் என கருதப்படுவது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாட்டுப்புற பாடல்கள். அடுத்து 69வது கொஸ்டின், நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அடுத்து 70வது கொஸ்டின், தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகள் அழைத்தது யாரை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அஞ்சலை அம்மாள். அடுத்தது 71வது கொஸ்டின், ஆற்றுண்ண வேண்டுவது இல் இவ்வடியின் பொருள்? ஆப்ஷன் பி கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. அடுத்து 72வது கொஸ்டின், வருகை என்பது டேஸ் பருவத்தை குறிக்கும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆறாவது பருவம். அடுத்து 73வது கொஸ்டின், முதன் முதலாக மக்களுக்காக பொது நூல் நிலையங்களை அமைத்த நாடு? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கிரீஸ் நாடு. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். 74வது கொஸ்டின், கலிப்பா டேஸ் ஓசையை கொண்டது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி துள்ளல் ஓசை கொண்டது. அடுத்து 75வது கொஸ்டின், பட்டியல் 1 உடன் பட்டியல் 2 பொருத்தி இலக்கண குறிப்பு எழுதுக. பட்டியல் 1, இது பட்டியல் 2. ஈரிவளை, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர்னா வினைத்தொகை. அதுக்கப்புறம் மாமலை உரிச்சொற்தொடர், தன்குடை பண்புத்தொகை, கையேந்தி ஏழாம் வேற்றுமை தொகை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 4 3 1 2. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் கைஸ்.